சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய 78, 79வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون. فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون.
அவர்களில் எழுத்தறிவாற்றல் பெற்றவரும் உள்ளனர், அவர்களில் எழுத்தறிவற்றவரும் உள்ளனர். அவர்கள் கற்பனைகளை தவிர வேதத்தை பற்றி வேறொன்றையும் அறிய மாட்டார்கள். அவர்கள் வெறும் யூகம் கொள்வதை தவிர வேறில்லை. தம் கைகளால் நூல் ஒன்றை எழுதி அதன் மூலம் அற்ப விலையை பெறுவதற்காக இது அல்லாஹுவிடமிருந்து வந்தது என்று கூறுவோருக்கு கேடுதான். அவர்களின் கைகள் எழுதியதற்காகவும் அவர்களுக்கு கேடுகள் உண்டு. அவர்கள் அதன் மூலம் சம்பாதித்ததற்காகவும் அவர்களுக்கு கேடு உண்டு என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா பனு இஸ்ரவேலர்களை பற்றி இந்த வசனத்திலே தொடர்ந்து சொல்லுகின்றான். நாம் தொடர்படியாக சூரத்துல் பக்ராவுடைய வசனங்களிலே அந்த பனு இஸ்ரவேலர்களுடைய அந்த செய்திகளையே அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த 78, 79வது வசனத்திலேயும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ அவர்களை பற்றியே சொல்லுகின்றான். ஒரு மூன்று பிரிவினர் அவர்களிடத்திலே இருக்கிறார்கள். யூதர்களிலே அந்த காலத்திலே ஒரு மூன்று வகையான மக்கள் இருந்தார்கள். அதிலே முதல் வகையா யாருன்னு சொன்னால் வேத அறிஞர்கள். தௌராத்துடைய வேதம் இருக்கிறதே அது நன்கு கற்றவர்கள். தௌராத்துடைய அந்த வேதத்தை நன்கு கற்றவர்கள், அதிலே அவர்கள் நல்ல தேர்ச்சி பெற்றவர்கள். அப்படி வேதத்தை அறிந்த இவர்கள் உண்மைகளை மறைத்து வந்தனர். உண்மையே அவர் நல்லா தெரியும். இன்னைக்கு எப்படி ஆலிம்கள் குர்ஆனை முழுமையாக கற்றிருக்கிறார்களோ, அந்த குர்ஆனுடைய அந்த நுணுக்கங்களை தெரிந்து வைத்திருக்கிறார்களோ, அதுபோல அன்றைய காலகட்டத்திலே தௌராத்தினுடைய அந்த நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் தெரிந்து வைத்து இருந்தார்கள். ஆனால் மக்களிடத்திலே அதை மறைத்து வந்தார்கள், உண்மைகளை மறைத்து வந்தார்கள். இது ஒரு சாரார். அதே போல இன்னொரு சாரார் நயவஞ்சகர்கள். இவர்கள் முஸ்லீம்களை போன்று நடித்து வந்தனர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் உள்ள செய்தியாக இது சொல்லப்படுகிறது. இரண்டாவது வகையினர் நயவஞ்சகர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பின்னால் போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா யூதர்களோடு சேர்ந்து கொள்வார்கள். இங்கே வந்தால் முஸ்லிம்களை போன்று நடிப்பார்கள், அங்கே சென்றால் யூதர்களை போன்று நடிப்பார்கள். இப்படி நயவஞ்சகம் கொண்டவர்கள் அந்த யூதர்களிலே இன்னொரு சாராராக, இரண்டாவது சாராராக இருந்தனர். மூன்றாவதாக யார் என்று சொன்னால் எழுத்தறிவற்ற பாமர மக்கள். அந்த யூதர்களிலேயே எழுத்தறிவற்றவர்கள். அவர்களுக்கு படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. இவர்கள் பாமர மக்கள். ஆனால் இவர்கள் அந்த முன்னால் உள்ளவர்கள் சொன்ன அந்த கற்பனை கதைகளை என்ன செய்வாங்கன்னு சொன்னா நம்பி ஏமாறக்கூடியவர்கள் இவர்கள். இந்த மூன்றாவது வகையினர் கற்பனை கதைகளை நம்பி நம்பியே ஏமாந்து போகக்கூடியவர்கள் அப்படிங்கிறது நாம அந்த மூன்று வகையான மக்களை பார்க்கிறோம். அதான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இதுல வமின்ஹும் உம்மியூன லா யஅலமூனல் கிதாப இல்லா அமானிய, கற்பனை கதைகளை தவிர வேதத்தை பற்றிய எந்த ஞானமும் அவர்களுக்கு தெரியாது, எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஆனா கற்பனை அப்படியே நம்புவாங்க. இன்னைக்கு உலகத்துல பெரும்பான்மையான மக்கள் கற்பனைகளை நம்புகிற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. உண்மையான ஹக்கை தெரிந்து கொள்ளுகிற சொன்னாலும் கூட அவர்கள் அறிவு அதை ஏற்றுக்கொள்ளாது. கற்பனைகளிலே என்ன செய்றாங்கன்னு சொன்னா கடவுளுடைய விஷயத்திலேயும் சரி, பல பல விஷயங்களிலே என்ன செய்றாங்கன்னு சொன்னா கற்பனைகளை உருவாக்கி கொண்டு இருக்கிற மக்களை பார்க்கிறோம். அது மாதிரியான மக்கள் அந்த காலகட்டத்தில் இருந்தாங்க. அவர்கள் கற்பனைகளை மட்டுமே நம்பி வந்தார்கள் என்று சொல்லி இந்த 78வது வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எடுத்துரைப்பதை பார்க்கிறோம். அதே போல அந்த அவர்களிலே அதாவது வேதக்காரர்களிலே எழுத்தறிவற்றவர்கள் அறவே படிக்க தெரியாது, அப்படி உள்ளவர்களும் இருந்தார்கள். அவர்களுக்கு வேதத்தில் என்ன உள்ளது என்றும் தெரியாது. உதாரணமா குர்ஆனை வாசிக்கவும் தெரியாது, தமிழ்ல மொழிபெயர்ப்பு படிக்க தெரியுமா அதுவும் தெரியாது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா நிறைய கதைகளை எல்லாம் சொல்லுவாங்க, நிறைய கதைகளை எல்லாம் சொல்லுவாங்க. அதே போன்று அந்த யூதர்களிலே எழுத்தறிவற்றவர்கள், எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது, ஆனால் வேதத்தில் உள்ளதும் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் வெறும் கட்டுக்கதைகளை நம்பிக்கொண்டு நிறைய பேசுவாங்க. என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நிறைய அவர்கள் யூகங்களை பேசுவாங்க. தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அந்த யூகங்களை என்ன செய்வாங்கன்னு சொன்னா இதுதான் மார்க்கம், இதுதான் மார்க்கம்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவர்கள் பெரிய மார்க்கத்தை சொல்லுவதை போன்ற ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். அது போன்ற ஒரு பிரிவினர் அன்றைய யூதர்களிடத்தில் இருந்தார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றார். இந்த உம்மி அப்படிங்கிற வார்த்தையை இந்த இடத்துல அல்லாஹ் பயன்படுத்துறான். மின்ஹும் உம்மியூன, ரசூலுல்லாவுக்கு உம்மி நபி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. அப்ப அவர்களுக்கு பயன்படுத்தின அதே வார்த்தையை இங்கு பயன்படுத்துறானே அப்படிங்கிற நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இந்த உம்மிங்கிற வார்த்தையை ஏன் அல்லாஹ் பயன்படுத்தினான் அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எழுத படிக்க தெரிந்திருப்பார்கள் என்று சொன்னால் அதே அந்த யூதர்களும் அந்த குறைஷி மக்களும் இன்னும் உலகத்தாரும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இவருக்கு எழுத்தாற்றலும் அறிவாற்றலும் நிறைய இருந்தது, அதை கொண்டு இவர் என்ன செஞ்சார்னு சொன்னா எல்லாம் கற்பனையாக எழுதிவிட்டார் என்று சொல்லி விடுவார்கள். அதற்கு வாய்ப்பில்லாத ஒன்றாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எந்த ஆசிரியரிடத்திலும் சென்று படிக்காத ஒருவராக, எழுத தெரியாதவராக, தாயை சார்ந்தவராக, உண்மைன்னு சொன்னா தாயை சார்ந்தவர், தாய் என்ன பாஷை பேசுறாங்களோ அந்த பாஷை மட்டுமே தெரியும், அது மட்டுமே தான் தெரியும், அதல்லாது வேறு எதையுமே கற்றுக்கொள்ளாதவர்களாக இருப்பார்கள். அது போன்ற நிலையிலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பின்னால் யாரும் நபி ஸல்லல்லாஹு அவர்களை கற்பனை செய்தார், கற்பனை செய்து உலகத்தில் சில செய்திகளை சொன்னார், அல்லது முன்னால் உள்ள வேதங்களை படித்து விட்டு வந்து செய்திகளை சொல்லுகிறார் என்று சொல்லி யாரும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டிய வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு உம்மி என்ற பட்டத்தை கொடுத்தான். ஒமா குந்த தத்லூ மின் கப்லிஹி, ஒமா குந்த தத்லூ மின் கப்லிஹி மின் கிதாபின் வலா துஹத்துஹு பியமீனிக இதல் லர்தாவல் முபத்திலூன். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஏன் அப்படி படைச்சான் அப்படின்னு சொன்னா, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா, நீர் இந்த வேதத்திலிருந்து எதையும் படிப்பவராகவும் இருந்ததில்லை. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நீங்கள் இந்த வேதத்திலிருந்து, எந்த வேதத்துல இந்த யூதர்கள் வைத்திருக்கிற அந்த வேதத்திலிருந்து தௌராத், இஞ்சில், ஜபூர், மற்ற வேதங்கள், சுஹுஃபுகள், இதிலிருந்து எதையுமே நீங்கள் படிக்கவில்லை, படிப்பவராகவும் நீங்கள் இருந்ததில்லை. உமது வலது கையால் நீங்கள் எதையும் எழுதுபவராகவும் இல்லை. எழுதுறதுங்கிறது பெரும்பாலும் வலது கையில் தானே. எப்ப ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் எங்கேயாவது ஆச்சரியமா இடது கையில எழுதுவாங்க. ஆனா வலது கையில தான் பெரும்பாலும் எழுத்து அப்படிங்கிறது இருக்கும். அதனால அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். வலது கையை கொண்டு நீங்கள் உமது வலது கையை கொண்டு நீர் எழுதவும் மாட்டீர். அவ்வாறு இருந்திருந்தால், அதாவது நீங்க வேதத்தை படித்திருந்தால், எழுத தெரிந்திருந்தால், அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா வீணர்கள் உங்கள் மீது சந்தேகம் கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அவர்களை ஏன் உண்மையாக்கி வச்சா அப்படிங்கிற செய்தியும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அதே போல சூரத்துல் ஜுமுஆவுடைய இடத்துலையும் ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மீன ரசூலா அப்படின்னு என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் பேசுவான் அந்த இடத்துல. அவன்தான் எழுத்தறிவற்ற சமுதாயத்தில் அவர்களிலிருந்தே ஒரு தூதரை அல்லாஹ் அனுப்பினான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பற்றி எழுத்தறிவு இல்லாத ஒரு தூதர் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அந்த இடத்துலையும் அல்லாஹ் பேசுவதை நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்கு. இந்த உம்மியூன் என்பது இருக்கிறதே, இவர்கள் கற்பனைகளை நம்பக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நேரடி வஹி வந்தது என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டிய எழுத்தறிவற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான் என்பது நாம் இங்கே பார்க்கிற செய்தி. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பாக அல்லாஹ் இதை ஆக்கி கொடுத்திருக்கிறான் என்பதும் நாம் இங்கே பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போன்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் இந்த யூதர்களை பற்றிய செய்தி இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே வருகின்றான். அடுத்து அவர்களுக்கான நரகத்தை பற்றிய செய்திகளை எல்லாம் தொடர்ந்து வல்ல ரஹ்மான் சொல்லுகின்றான். வல்ல ரஹ்மான் வாய்ப்பளித்தால் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் சொல்லுவோம். கேட்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தந்தல் புரிய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.